Venezula கச்சா எண்ணெயில் கை வைத்த Trump, இந்தியாவுக்கு பாதிப்பா? உலகில் அதிக அளவில் எரிபொருள் கொள்முதல் செய்யும் நாடுகளில் முக்கிய நாடு India ஆகும். எந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டை மட்டும் நம்பியிருக்காமல் எங்கெல்லாம் எரிபொருள் குறைவான விலையில் அதிக தரத்துடன் கிடைக்கிறதோ அவற்றை கொள்முதல் செய்வது நமது கொள்கையாகும். அந்த விதத்தில் India லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இடையில் அமெரிக்க எதிர்ப்பால் கொள்முதல் செய்யவில்லை. சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்நாடு தாராள மனதுடன் இந்தியாவுடன் மீண்டும் ஒப்பந்தம் செய்து கொண்டது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக Trump வந்த பிறகு குடியேற்ற பிரச்சினையில் இரு நாடுகளுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் மேலும் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் வெனிசுலாவிடம் பெட்ரோல் வாங்கும் நாடுகளுக்கு இருபத்தைந்து சதவீத அதிக வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் Donald Trump அறிவித்துள்ளார். இந்த புதிய வரி விதிப்பால் இந்தியாவுக்கு எண்ணெய் கொள்முதலில் சிக்கல்கள் உருவாகும் என கூறப்படுகிறது. தென் அமெரிக்க நாடான Venezula தனது நாட்டவர்களை அமெரிக்காவிலிருந்து திரும்ப பெறுவதில் முரண்டு பிடித்து வருகிறது. அமெரிக்கா Venezula மக்களை திருப்பி அனுப்பிய விமானங்களை அந்நாடு ஏற்க மறுத்தது. இதனால் Venezula மீது Trump கடும் கோபத்தில் உள்ளார். இந்நிலையில் வெனிசுலாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்கள் வாங்கும் நாடுகளுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட வரிகளுக்கு மேலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். இது ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் விளைவாக India உட்பட வெனிசுலாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்களை வாங்கும் நாடுகளுக்கு சப்ளையில் சிக்கல்கள் ஏற்படும் என கூறப்படுகிறது. Venezula மீது ஏற்கனவே அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து India வெனிசுலாவிடமிருந்து பெட்ரோல் வாங்க தொடங்கியது. கடந்த ஆண்டில் இரண்டு புள்ளி இரண்டு கோடி பேரல் பெட்ரோலிய பொருட்களை India வாங்கியுள்ளது. இது இந்தியாவின் ஒட்டுமொத்த இறக்குமதியில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாகும். வெனிசுலாவிடமிருந்து இந்தியாவின் கொள்முதல் அளவு கடந்த ஆண்டு இரண்டு புள்ளி ஐந்து நான்கு லட்சம் பேரல்களாக உயர்ந்தது. இவற்றில் பெரும்பகுதியை ரிலையன்ஸ் மற்றும் தனியார் நிறுவனங்கள் வாங்கி வருகின்றன. இந்தியாவின் பெட்ரோலிய பொருட்கள் கொள்முதல் நாள் ஒன்றுக்கு நாற்பத்தைந்து லட்சம் பேரல்களாக உள்ளது. கடந்த ஜனவரியில் வெனிசுலாவிடமிருந்து அறுபத்தைந்தாயிரம் பேரல்கள் வாங்கப்பட்டன. இப்போது அமெரிக்க அறிவிப்பின் மூலம் வெனிசுலாவிடமிருந்து பெட்ரோல் வாங்கும் அளவு தற்போது மிகவும் குறையும் என கூறப்படுகிறது. இந்த அமெரிக்க அறிவிப்பின் மூலம் இந்தியாவிற்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நம்பப்படுகிறது. Venezula மீதான அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் உலகளவில் பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடும் என்றும் இதன் விளைவுகள் India மற்றும் உலக சந்தையில் இது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகிறது. வெனிசுலாவிடமிருந்து அதிகளவு பெட்ரோலிய பொருட்களை வாங்கும் நாடுகளில் முதலிடத்தில் உள்ள நாடு சீனா. அதற்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் அமெரிக்கா உள்ளது. அதே சமயம் மிகவும் பின்தங்கிய நாடான வெனிசுலாவின் மக்கள் அமெரிக்காவை தங்கள் வாழ்வாதாரங்களுக்கு நம்பியுள்ளனர். ஏராளமான மக்கள் அமெரிக்காவில் பரவி வாழ்கின்றனர். அமெரிக்க பண்டங்கள் அந்நாட்டில் செல்வாக்கை செலுத்துகின்றன. இந்நிலையில் வெனிசுலாவின் எண்ணெய் ஆதிக்கத்தை அமெரிக்காவின் கீழ் மீண்டும் கொண்டுவர Trump இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
டிரம்பின் இந்த வரி விதிப்பு மிரட்டல் வெனிசுலாவை ஆளும் நிக்கோலஸ் மதுரோ அரசுக்கு வரும் முக்கிய வருவாய் ஆதாரத்தை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே சமயம் ஏற்கனவே டிரம்பின் வரி விதிப்பால் சிக்கலில் உள்ள சீனாவுக்கு Venezula எண்ணெய் வாங்கினால் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்ற டிரம்பின் மிரட்டல் சீனாவுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.